நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல லோ பட்ஜெட்ல கார்ஸ் எல்லாமே சேல் பண்ணக்கூடிய நம்ம கவின் கார்ஸ் தான் வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு இல்ல, அதுவும் என்னைக்குமே இவங்க வந்து பட்ஜெட் வந்து எப்பவுமே கம்மி பிரைஸா தான் இருக்கும். முக்கியமா இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு வண்டியோட பிரைஸும் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸா இருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இன்னொரு ஹைலைட் இருக்கு, ஒரு குவாலிஸ் வண்டியை, அதுவும் செவன் சீட்டர் குவாலிஸ் வண்டியை இன்னைக்கு அப்படியே பாதிக்கு பாதி மார்க்கெட்டை உடச்சி இன்னைக்கு ரேட் வந்து சொல்ல போறாப்ல. பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா சொல்ல போறேன். லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா நம்ம கவின் கார்ஸ் கரெக்டா தென்காசி டு அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ஹைவேஸ் ரோட்டு மேல. ஆஹ் இந்த லொகேஷன் பாத்தீங்கன்னா கீழ மாதாபுரம்னு சொல்லுவாங்க, கடையம் பக்கம். அங்கதான் நீங்க வந்து வரணும். சீப் அண்ட் பெஸ்டான ரேட் இன்னைக்கு நம்ம சொல்ல போறதா சீப்பா இருக்கும், ஆனா பெஸ்டா இருக்கும். வண்டியும் பெஸ்டா இருக்கும், ரேட்டும் இன்னைக்கு பெஸ்டா இருக்கும், எல்லாமே பெஸ்ட் தான். வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஒரு ஒரு வண்டியா நம்ம டீடைல் வந்து பாத்துடலாம். ஃபர்ஸ்டா நம்ம பாக்குற வண்டியே சும்மா வண்டி சும்மா பல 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 பலன்னு நிக்கி பெட்ரோல் வேரியன்ட்ல டாடா விஸ்டா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் வந்து கரண்டா இருக்கு. ரியர் டிஃபாகர் வந்துடும், பேக் வைப்பர் வந்துடும். பட்ஜெட் ரேஞ்சில் வண்டி நான் பாக்குறேன்ப்பா, எனக்கு ஒரு வண்டி நல்ல வண்டியா சஜஸ்ட் பண்ணா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். அப்படியே ஃப்ரண்ட் சைடு வியூவும் லைவா பாருங்க. A C, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் ஆஃபர்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ரேட்டு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் மட்டும் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கவின் கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம அப்படி அப்படி ஷர்ட் கலர்ல ஒரு வண்டி. இன்னைக்கு இந்த வண்டியோட ரேட்டை கம்மி பண்ணி தான் கேட்டிருக்கோம். இது ஒரு டாக்டர் யூஸ்டு தான். இப்போ லாஸ்டா ப்ரீவியஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் யூஸ்டுல இருந்த வண்டி. வண்டி பாடியில சின்ன அரிப்பு டென்ட் எதுவுமே இருக்காது. இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை உடச்சு ஒரு சூப்பரான பட்ஜெட்டுக்கு இன்னைக்கு வீடியோ போட்டானா நாளை சேல் பண்ற மாதிரி ஒரு பட்ஜெட் நம்ம கேட்டு வந்து வாங்கி கொடுக்குறோம். தொண்ணூத்தி எட்டு மாடல், எஃப்சி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்டா இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்க, உள்ளெல்லாம் இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கும். இந்த பட்ஜெட்டுக்கு இந்த மாதிரி வண்டியா அப்படின்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இருக்கும். அப்படியே சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க, டாப் கேரியர்லாம் நல்லா இருக்கும். ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. ரேட்டு ஐம்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்லணும்னாங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெஸ்ட் ரேட்டா சொல்லுங்க. குயிக்கா சேல் ஆகிற மாதிரி இருக்கணும். வண்டி இன்ஜின்லாம் பெர்ஃபெக்டா இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டை குறைச்சி பேசி வெறும் நாற்பத்தொன்பதாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் சொல்லணும்ல, அதுலேயே வேண்டாம், ஐம்பதாயிரத்தை உடச்சா சொல்லணும்னு நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்ல சொல்லியிருக்கோம். அதுவும் நெகோஷியபிள் இருக்கு, அதுலேயும் நெகோஷியபிள் இருக்கு. பெரிய அளவுல இல்லாம சின்ன அளவுல நெகோஷியபிள் பண்ணி உடனே குயிக்கா சேல் ஆகிற வண்டி, வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னைக்கு ஃபுல்லாமே சொல்ற வண்டி எல்லாமே ஆஃபர் ரேட்டா தான் இருக்கும். அடுத்து ஒரு ஆஃபர் ரேட்ல வண்டி சும்மா எப்படி இருக்கு தெரியுமா? வண்டி சும்மா பல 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 பலன்னு இருக்கும். ரெண்டாயிரத்தி எட்டு பன்னெண்டாம் மாசத்து வண்டி, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்காங்க. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல தான் இருக்கும். இன்னைக்கு எடுத்தா நாளை காலைல அப்படியே டெலிவரி வண்டி எடுத்துட்டு அப்படியே நீங்க பாட்டு டூரு எங்க போகணுமோ போகலாம். அதுவும் top model, rear defogger, back wiper வரக்கூடிய டைப்பு.
எஃப்சியும் உங்களுக்கு இருபத்தி ஒன்பது வரைக்கும் கரண்ட்ல இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். A C, power steering, power window, அதுவும் நாலு பவர் விண்டோ வந்துடும். இந்த பட்ஜெட்டுக்கு இப்படி ஒரு வண்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. வண்டி கண்டிப்பா குயிக்கா சேல் ஆயிரும். குயிக்கா இந்த வீடியோ பார்க்கும் போதே நேரடியா வந்துருங்க, வந்து உடனே வந்து எடுத்துக்கிடுங்க. ரேட்டு மார்க்கெட்ல ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்லுவோமான்னு கேட்டப்பல வேண்டான்னு சொன்னோம். அதை விட கம்மி பண்ணி சொல்லுங்கன்னு கேட்டோம். அப்போ ஒரு ரூபா சொல்லுவேன்ல, அதையும் உடச்சி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்றப்பல, அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல தொண்ணூத்தஞ்சாயிரத்துக்கு ஸ்பார்க் நீங்க எங்க வேணா தேடி பாருங்க. எஃப்சி கரண்டோட இந்த மாதிரி கண்டிஷன்ல இந்த மாதிரி குவாலிட்டியா டாப் மாடல் வண்டி கிடைக்கிற ரேரு. சூப்பரான பட்ஜெட், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து ஒரு எம்பிஎஃப்ஐ இன்ஜின், எனக்கு கொஞ்சம் அப்டேட்டடா வேண்டாம், அதாவது ஃபேமிலி யூஸ்க்கு வேணும், நான் ஓட்டி பழகிறதுக்கு எனக்கு ஒரு சூப்பரான வண்டி வேணும்னா இந்த எயிட் ஹண்ட்ரடா குயிக்கா எடுத்துருங்க. ஏன்னா நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் கண்டிஷன்ல. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் எயிட் ஹண்ட்ரட்னா ஒரு மவுஸ் இருக்குங்க. ஆனா பட்ஜெட்டை கவின் கார்ஸ் பொறுத்தளவுக்கு என்னைக்குமே கம்மி பிரைஸ் தான், மக்கள் வாங்குற மாதிரியான பட்ஜெட்டுக்கு தான் இவங்க வந்து கொடுப்பாங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும், அக்டோபர் மாசத்து வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். அந்த டோர் பேட்லாம் பாருங்க, அப்படியே நியூ கண்டிஷன்ல ஜம்முன்னு இருக்கு. நீங்க இப்ப எப்படி வீடியோல பாக்குறீங்களோ இதே மாதிரி தான் பிரிண்டா இருக்கும் வண்டி. வண்டியில சின்ன ரஸ்ட் கூட அந்த வண்டியில கிடையாது. வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா சொல்றாங்க. இது பிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, கண்டிப்பா நேர்ல வந்தா வண்டி கட்டுமுட்டுமா இருக்கும், தெளிவா இருக்கும். ஏசிக்கு உண்டான பொருட்கள் உள்ள எல்லாமே இருக்கு. ஏசி மட்டும் ஒர்க்கிங்ல இல்ல, அது மட்டும் சின்ன செலவு நீங்க பாத்துக்கிட்டே இன்னுமே வண்டி வந்து டாப்பா இருக்கும். ஒரு சின்னதா பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் பார்த்தா ஏசி கூட வந்து ஒர்க்கிங் தான். ஸோ இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பட்ஜெட்ல எயிட் ஹண்ட்ரட், அதுவும் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு. வண்டிக்கான பட்ஜெட்டும் கம்மியா தான் சொல்லியிருக்காங்க, எண்பத்தஞ்சு ரூபா. எம்பிஎஃப் இன்ஜின் முக்கியமா வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க, கண்டிப்பா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து பாக்குறது குவாலிஸ். குவாலிஸ் வந்து இந்த வண்டியை தாங்க நான் ஆஃபர்ல கொடுக்க போறாங்கன்னு சொன்னது. அது நம்ம கவின் கார்ஸ்ல இல்ல, நம்ம இது டைரக்டா ஒரு ஓனர் தான் இவங்ககிட்ட வந்து விற்கணும்னு கொண்டாந்து விட்டுருக்காப்ல. இன்னைக்கு தேதிக்கு ரொம்ப ரேட்டை கம்மி பண்ணி வந்து சொல்லியிருக்காப்ல. வண்டி கண்டிப்பா குயிக்கா சேல் ஆயிரும். வண்டிக்கான ரேட்டை இன்னைக்கு சொன்னோம்னா ஆச்சரியமா இருக்கும். இந்த இன்னைக்கு இந்த ரேட்டை சொல்ற ரேட்ல நாளை காலைல அந்த வண்டி டெலிவரி ஆகணும், அப்படிப்பட்ட பிரைஸா இருக்கும். இன்ஜின்லாம் தரமா இருக்கும் இருக்காப்ல. அது மாதிரி ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டிக்கு நீங்க மார்க்கெட்ல ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேல சொல்லி பார்த்திருப்பீங்க, ஏன் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லி பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை உடைச்சு ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபாய் மட்டும்தான் அந்த ரேட்டு. கஸ்டமரு கொண்டாந்து விட்டனால எனக்கு இன்னைக்கு ஒண்ணு அறுபத்தஞ்சு போதுன்னு இருக்காப்ல. இதுலயும் வந்தா ஏதாவது சின்ன நெகோசியபிள், நம்ம கவின் காசு இருக்கு, பேசி எடுத்து கொடுக்க ரெடியா இருக்காங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க, நேர்ல விசிட் பண்ணுங்க. ஒண்ணு அறுபத்தஞ்சு மட்டும்தான், வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியோட மாடலு ரெண்டாயிரத்தி ஒன்னு மாடலு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கரண்டா இருக்கு. டீட்டெயில சொல்ல மறந்துட்டேன், அதனால இவங்களுக்கு இப்போ சொல்றேன். ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்னு இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு, மூணா ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஸோ ஓனருங்கனால இன்னைக்கு ரேட்டை ரொம்ப கம்மியா சொல்லியிருக்காப்ல, அதுலயும் நெகோசியபிள் இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து நம்ம பாக்குற வண்டிக்கு ஒரு அஃபோர்டபுளான பிரைஸ். எனக்கு Maruti Suzuki Alto eight hundred வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கறவங்களுக்கு மாருதி சுசுகி ஆல்டோ இன்னைக்கு வந்து அவைலபிளா வந்து வந்திருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். வண்டி தெளிவா இருக்கும். சென்னை நம்பர்லாம் கிடையாது. நாலு டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். ஒரு எயிட்டி டு நைன்டி பர்சன்டேஜ் வந்து இருக்குங்க. சில்வர் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பத்து. எஃப்சி எடுத்து தந்துருவாங்க, அஞ்சு வருஷம் எஃப்சி போட்டே தந்துருவாங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ரேட்டு ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் மட்டும். நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா பாருங்க. இன்னைக்கு இந்த ரேட்டு பாத்தீங்கன்னா இவன் சொல்ற பிரைஸ் கண்டிப்பா வந்து வாய்ப்பே இல்லை, யாரும் வந்து தர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான பட்ஜெட் தான். வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. நம்ம கவின் கார்ஸ்ல ரெடியா இருக்கிறாங்க. இந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடுங்க. நீங்க மார்க்கெட்ல எங்க வேணா நார்த்து சவுத்து ஈஸ்ட் வெஸ்ட் எங்க வேணா நீங்க சர்ச் பண்ணி பார்த்துட்டு டேரக்டா கவின் கார்ஸ் வந்து வந்திருக்கேன். இன்னைக்கு வீடியோல பார்த்த எந்த வண்டி வேணும்னாலும் உங்களுக்கு நெகோஷியபிள் இருக்கு. அதுவும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லி இன்னைக்கு இந்த வீடியோ கொஞ்சம் கடகடகடன்னு போயிருக்கும். உங்களுக்கு வண்டியோட ஃபோட்டோஸோ டீட்டெயில்ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், தாராளமாக Contact பண்ணிக்கோங்க. வண்டி வந்து நீங்கள் இப்போ வீடியோ பார்த்த உடனே குயிக்காக கண்டிப்பாக வந்து ஏன்னா நம்ம ஆல்ரெடி ஷார்ட் வீடியோ எல்லாமே போட்டிருப்போம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக கால் பண்ணி கேட்டுட்டு வண்டி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு டேரெக்டாக வந்துருங்க. வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வண்டியை உங்களுக்கு பிடிச்ச ரேட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.